அப்படி பார்த்தா உங்கள் நேரம் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தா பிள்ளைகளுக்கு நல்லா இருக்குது. குரு அப்படின்னா வாரிசு, அதுக்கு தான் சொல்லுவாங்க குரு வாரிசு அன்பர்களே. அப்போ குரு வாரிசு அப்படின்னா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கல்வி தரம் உயரும். இந்த மாதம் கல்வி தரம் உயரும், கல்வியில் மாற்றம் கொடுக்கும், மேல் படிப்புக்கு இது நல்லா இருக்கும், அயல்நாடு வெளிநாடுக்கு யோகம் கொடுப்பான். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்னு செய்யணும் செய்யலாம்னு நினச்சா இதெல்லாம் செய்யலாம். அப்போ இன்றைக்கி இந்த மாதம் பார்த்தா துலா ராசிக்காரங்களுக்கு நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா வாகன யோகம் உண்டு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சொந்த பந்தம் குடும்பத்துக்குள்ளார சின்ன வாக்குவாதங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை கொடுப்பானுங்க. அடுத்தபடி பார்த்தா குரு ஒன்பதில் இருக்கிறதுனால முழுக்க முழுக்க பார்த்தா ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சா அது தாராளமாக நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த பலன் இருந்ததுன்னா நீங்கள் ஆரம்பிக்கலாம், தப்பே இல்லை. சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சனி பகவான் ஆறில் இருக்கிறாரு. ரோக சனி, ரோக சனி இருக்கிறதுனால துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி ஏழாவது ராசி தான் இந்த துலா ராசி. இந்த துலா ராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். பொதுவாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, கொடுக்குறவர் கூரை பிச்சுட்டு கொடுப்பான் சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்துக்கும் பொருந்துமான்னு கேட்டால் அப்படிலாம் பொருந்தாதுங்க. அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த பலன்களை மட்டும்தான் கொடுப்பார். அப்போ இந்த பொது பலனில் உங்களுக்கு சுக்கிரன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம்தான். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம். அப்படின்னா நம்ம எடுத்த காரியம் வெற்றியாகிறது, தொட்ட காரியம் தொடங்குறது, வெச்ச காரியம் விளங்குறது, எதிர்பார்க்குற காரியம் நடக்கிறது. பொதுவாக உங்களுக்கு என்னப்பா அப்படின்னு சொல்கிறது அந்த பதினொன்றாம் இடம் நல்லா இருக்கணும். அப்போ அந்த பதினொன்றாம் இடத்துல தான் உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ உட்காந்துருக்கார். அப்போ இந்த சுக்கிரன் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாருன்னா நிறைய பேருக்கு இந்த வண்டி எடுக்கணும், கார் எடுக்கணும், கார் மாற்றணும், வண்டி மாற்றணுன்ற ஐடியாலாம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பார்த்தா இருபத்தி மூணு தேதி வரைக்கும் அந்த வண்டி எடுக்கிறதுக்கு, மாற்றுறதுக்கு, புதுப்பிக்கிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக கனவுங்க எனக்கு, இது எனக்கு நடக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அதாவதுன்றது துலா ராசிக்காரங்களுக்கு இருபத்தி மூணு தேதிக்குள்ளார நீங்கள் வண்டி, வாகனம், மண்மனை, அதாவதுன்றது இந்த மாதிரி ஒரு வாகனத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் எல்லாமே செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா குறிப்பாக துலா ராசியில் பிறந்த பெண்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும்.
சரிங்களா? நீங்கள் ஒரு குறிப்பாக பெண்களாக இருந்தீங்கன்னா, இல்லை எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, எங்கள் மனைவிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கல்யாணம் ஆன ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மனைவிக்கு தொழில் தொடங்குறதுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு. தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம், தொழில் புதுப்பிக்கலாம், தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம ஏற்பாடு பண்ணலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. அப்போ இதில் மூணு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒன்று, இந்த வண்டி வாகனம் எடுக்கணும், மாற்றணும், புதுப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இருபத்தி மூணு தேதி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவார். அதே மாதிரி கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் இது சூப்பராக இருக்கும். ஏன்னா குரு மட்டும்தான் இருக்கிற வீட்டுக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவார். இருக்கிற வீட்டுக்கு நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கு பலன் கொடுப்பார். ஆனால் அதை சார்ந்து தவற பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஜென்மத்தில் இருக்கும்போது கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுவதும் திருமணம் வரன் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் கொஞ்சம் தாமதமாகும். அது போக ரெண்டாம் இடம் கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் தேவையில்லாத மனஸ்தாபங்கள், தேவையில்லாத கொஞ்சம் மன சங்கடங்கள் கண்டிப்பாக வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணால் யாராவது ஒன்று விட்டு கொடுத்து போயிடணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய அதாவது கேரக்டர் இவ்வளோதான் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தாழ்ந்து போயிடணும். அப்படி போயிட்டால் யாருக்கு அந்த பிரச்சனை இல்லை. சரிங்களா? அப்போ துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா பொறுமை, கவனம், நிதானம் இது மட்டும்தான் இப்போதைக்கு தேவை. சரிங்களா? அதே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் அதிபதி குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கிய குருவாக இருக்கிறார். அப்படி பார்த்தா உங்கள் நேரம் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தா பிள்ளைகளுக்கு நல்லா இருக்குது. குரு அப்படின்னா வாரிசு. அதுக்கு தான் சொல்லுவாங்க குரு வாரிசு அன்பர்களே. அப்போ குரு வாரிசு அப்படின்னா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கல்வி தரம் உயரும். இந்த மாதம் கல்வி தரம் உயரும், கல்வியில் மாற்றம் கொடுக்கும், மேல் படிப்புக்கு இது நல்லா இருக்கும், அயல்நாடு வெளிநாடுக்கு யோகம் கொடுப்பான். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்னு செய்யணும் செய்யலாம்னு நினச்சா இதெல்லாம் செய்யலாம். அப்போ இன்றைக்கி இந்த மாதம் பார்த்தா துலா ராசிக்காரங்களுக்கு நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா வாகன யோகம் உண்டு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சொந்த பந்தம் குடும்பத்துக்குள்ளார சின்ன வாக்குவாதங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை கொடுப்பானுங்க. அடுத்தபடி பார்த்தா குரு ஒன்பதில் இருக்கிறதுனால முழுக்க முழுக்க பார்த்தா ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சா அது தாராளமாக நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த பலன் இருந்ததுன்னா நீங்கள் ஆரம்பிக்கலாம், தப்பே இல்லை. சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சனி பகவான் ஆறில் இருக்கிறாரு. ரோக சனி, ரோக சனியாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட உங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் உங்களுக்கு சனி பயிற்சி நல்லா தான் இருக்குது, இல்லைன்னாலும் சொல்ல முடியாது. ஆனால் இப்போ சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் நம்மளை டெஸ்ட் பண்ணுவார்.
சிரமத்தை கொடுத்து பலன் கொடுப்பார். பலனை கொடுக்குறாருன்னா சிரமத்தை சேர்த்து கொடுக்குறாரு. அப்போ என்ன ஆகுது? நமக்கு ஒரு பொருள் ஒரு பொருள் விற்கலாம்னு நினைக்கும் போது விற்க முடியாது. ஒரு பொருள் வாங்கலாம்னு நினைக்கிற விஷயத்தை வாங்க முடியாது. ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கலாங்கிற விஷயத்தை ஆரம்பிக்க முடியாது. மொத்தத்தில் மனசுக்குள்ளார கற்பனை கனவு கோட்டைகள் நிறைய இருக்குது, ஆனால் அதில் வந்து செயல்படுத்த முடியல. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தா நேரம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களே தவிர ஒன்று பலன்களை கொடுக்கல. எப்படி பார்த்தாலும் இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு மெயினாக பார்த்தா குரு பார்வை உங்கள் ராசி பார்க்குறாரு. குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. குரு வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் பார்க்க மாட்டார். அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு வீட்டை கண்டிப்பாக பார்ப்பார். அப்போ குரு பகவான் ஐந்தாம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு அந்த புத்திர பாக்கியத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். குழந்தை வரன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்க. குழந்தை பாக்கியன்றது ஆயிரக்காலத்து பயிர் மாதிரி. ஒரு சிலருக்கு நினச்ச உடனே கொடுத்துரும். ஒரு சிலருக்கு என்னதான் நம்ம வந்து வேண்டுதல் வச்சாலும் கோயில் கோயிலாக போனாலும் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் கண்டிப்பாக தாமதமாகும். அப்போ உங்களுக்கு இப்போ குரு வந்து உங்கள் ராசியை ஐந்தாம் இடமா பார்க்கறதுனால புத்திர செல்வங்கள் கொடுக்குறாரு. அதே மாதிரி ஐந்தாம் பாவகத்தை பார்க்கறதுனால பூரி புண்ணியத்தையும் பார்க்குறாரு. அப்போ பூரி புண்ணியம்னா யார்? நம்ம முன்னோர்கள் யாராவது ஒருத்தர் துர்மரணமாகி இறந்துட்டாங்கன்னா அதுக்கு உகந்த மாதம் இந்த மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து பாருங்கள், அதாவதுன்றது மாகாளி அமாவாசை வருது. இந்த புரட்டாசி மாதம் அஞ்சாம் தேதி மாகாளி அமாவாசை. அப்படின்னா என்ன? இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் செய்யறதுக்கு ஒரு அற்புதமான நாள் தான் இந்த புரட்டாசி அஞ்சு மாகாளி அமாவாசை. அதே மாதிரி இறந்தவங்களுடைய ஃபோட்டோ வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு விரதம் முடிச்சிட்டோம் அப்படின்னா இறந்தவங்களே வீட்டுக்கு வருவாங்க. ரெண்டாவது இறந்தவங்களே பிள்ளையாக பிறப்பாங்கன்றது ஒரு ஐதீகம். இதுக்கு வந்து வருஷத்தில் மூணு அமாவாசை இது பொருந்தும். ஆடி அமாவாசை, இந்த புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசை இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அற்புதமான ஒரு அமாவாசை. அதே மாதிரில பார்த்தா பதினாறாம் தேதி வந்தால் விஜயதசமி. நம்மளோட செல்ல குழந்தைங்களுக்கு ஸ்கூல் அட்மிஷன் போட்டு ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு ஒரு அருமையான நாள். அந்த நாளில் கண்டிப்பாக நீங்கள் ஸ்கூலில் சேர்க்கும்போது பதினாறாம் தேதி விஜயதசமி வருது. பதினேழாம் தேதியே பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வந்து தன் சொந்த வீட்டிலிருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு வராரு. அப்படி வரக்கூடிய நேரத்தில் படிப்புக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கேள்விகள் இருந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ படிப்பு தரம் உயரும், கல்வியில் மாற்றம் பார்க்கலாம். அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம படித்த மைண்டில் உட்காரல, கட் ஆஃப் சரியில்லை, மார்க் வரல, பர்சன்டேஜ் வரல, படித்தேன்னு எனக்கு வந்து கட்டண முறையில் எனக்கு அந்த படிப்பு கம்ப்ளீட் பண்ணி வெளியில் முடிக்க முடியல, குழப்பங்கள் இருந்தாலும் இது கண்டிப்பாக இதுக்கு மேலே நல்லாயிருக்கும்.
அப்படி பார்த்தீங்கன்னா கல்வித்தரத்துக்கு அருமையான ஒரு மாற்றம். திருமண வாழ்க்கைகள் வந்து ஒரு சிலருக்கு பாதகமாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு கண்டிப்பாக சாதகமாக தான் இருக்கும். இது போக வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகி நம்ம போகிறதுக்கு ஏதாவது எனக்கு ஆப்ஷன் இருக்கா, நல்ல நேரம் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் கண்டிப்பாக உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா இன்றைக்கி துலா ராசி குரு பார்வை பார்க்கறது மட்டும் இல்லை, மூணு கிரகத்தினுடைய பயிற்சி காலமே உங்கள் ராசிக்கு தான் இப்போ நல்லா இருக்குது. சனி பயிற்சி ஆனாலும் மார்ச் இருபத்தி ஒன்பதில் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் ச அதாவதுன்றது பார்த்தா இன்றைக்கி ரோக சனி தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் நல்லது கொடுக்குறாரு. மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி அடைஞ்சார், தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் உங்களுக்கு குரு பயிற்சி நல்லா இருக்குது. ஒன்பதாம் இடத்துல குரு வந்திருக்கிறாரு, பாக்கிய குரு. அது போக உங்களுக்கு ராகு கேது பஞ்சம ராகு லாபஸ்தானத்தில் கேது வந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தா இது எண்பது சதவீதம் நல்லா இருக்குது. அப்போ சனி பார்வை உங்களுக்கு வந்து தொண்ணூற்றி ரெண்டு, குரு பார்வை தொண்ணூற்றி அஞ்சு, ராகு கேது பார்வை எண்பது சதவீதம். அப்போ இந்த மூணு பயிற்சி காலமும் பார்த்தா துலா ராசிக்கு நல்லா தான் இருக்குதுங்க. சரிங்களா? இப்போ நிறைய பேருக்கு எனக்கு வந்து மேக்சிமம் எனக்கு கடன் பிரச்சனை தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுக்கு சனி வக்கரத்தில் இருக்கிறாரு. அது போக இந்த மாதம் குரு வந்து அதிசாரமாகிறாரு. சரிங்களா? இது போக உங்களுடைய கிரகத்துக்கு வந்து பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வந்து பதினொன்றாம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு கை கொடுக்கக்கூடிய இடத்துல வந்திருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட லைஃபு நல்லாவே இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது தவிர அதாவதுன்றது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.